அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வீண்விரயம் செய்தலை இறைவன் தடை செய்துள்ளான். 7வது அத்தியாயத்தில் 31வது வசனமாக அல்லாஹ் திருமறையில் கூறுகையில், வகுல் வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். அதாவது உண்ணுங்கள் பருகுங்கள், வீண்விரயம் செய்யாதீர்கள், வீண்விரயம் செய்யும் எவரையும் அல்லாஹ் நேசிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் திருமறையில் சொல்கிறான். நம்ம உண்ணக்கூடிய உணவை நம்ம என்ன பண்ணக்கூடாது, வீண் விரயம் செய்யக்கூடாது. நம்ம குழந்தைங்க சின்ன பசங்க வீண் விரயம் செய்தால் கூட நம்ம என்ன பண்ணணும், வீண் விரயம் செய்யாத, அல்லாஹ் நம்மளை நேசிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம சிறு வயதுலேருந்தே நம்ம குழந்தைகளுக்கு இந்த உண்ணும் உணவு வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அதை வந்து எப்படி வந்து வீண் விரயம் செய்யாமல் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ற பாடங்களை வந்து கண்டிப்பாக நம்ம குழந்தைங்கள்லேருந்து நம்ம குழந்தைங்களுக்கு கற்பிக்கக்கூடிய நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தணும். ஏன் அப்படின்னா உணவு ஒரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா பாதி மக்கள் உணவை வீண் விரயம் செய்துட்ருக்காங்க. இன்னும் பாதி மக்கள் இந்த உணவு இல்லாமல் வறுமையோடைய உச்சக்கட்டத்துலையும் இருக்கக்கூடிய நிலைமையும் நம்ம பார்க்குறோம். ஏன்னா நீங்கள் எவ்வளோ வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க, நம்மளுடைய பாலஸ்தீன் நம்ம மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கல்ல. ஒருவேளை உணவு ஒரு பன்னு கிடச்சா கூட அவ்வளோ அவங்க வந்து அது எப்படி சொல்கிறது, நம்ம அந்த வீடியோலாம் பார்க்கும்போது நம்மளுடைய கண்கள் வந்து ஒரு இரத்த கண்ணீர் வடிக்கிற அளவுக்கு இருக்குது. அப்போ அந்த குழந்தைங்களுக்கு அந்த பசி எவ்வளோ இருக்கும்ல. அப்போ ஒரு உணவு இல்லாமல் ஒரு பக்கத்து மக்கள் வறுமையில் தவிச்சுக்கிட்டு இருக்க நிலைமையில் இன்னொரு மக்கள் நம்ம என்ன பண்ணுறோம், இன்னொரு சைடில் உணவுகளை வீண் விரயம் செய்கிறோம். கண்டிப்பாக இந்த உணவுகளை வீண் விரயம் செய்யக்கூடாது. நம்மளுடைய குழந்தைங்களுக்கும் நம்ம சொல்லித்தரக்கூடிய நிலையை வந்து இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ஏற்படுத்தணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.